தட்சிணாமூர்த்தியின் சின்முத்திரை. கையிலுள்ள ஐந்து விரல்களும் சிவம் முதலிய ஐந்து பொருள்களின் குறியீடுகளாக குறிக்கப்படும். சிவம் பெருவிரல், உயிர் சுட்டு விரல், ஆணவம் நடுவிரல், கன்மம் மோதிர விரல், மாயை சுண்டு விரல். பெருவிரல் தனித்து விலகியும் ஏனைய விரல்கள் நான்கும் ஒரு சேர இருப்பது இயல்பு. இந்த சின்முத்திரையானது, அதாவது குறியீட்டின்படி சுட்டு விரல் ஆகிய ஆன்மா ஏனைய மூன்று விரல்களாகிய மாயை முதலிய மும்மலங்களோடு சேர்ந்திருக்கும். அந்த மும்மலங்களை விட்டு நீங்கி பெருவிரலாகிய சிவத்தோடு சுட்டு விரலாகிய ஆன்மா சேர்தலே வீடு பேறு ஆகிய பேரின்ப நிலை. இதை சுட்டுவதேதான் சின்முத்திரையாகும். சுட்டு விரல் பெருவிரலை சார்ந்திருக்கும் போது ஏனைய மூன்றும் தனித்து விலகியே நிற்கும். ஆன்மா இறைவனைச் சார்ந்தால் மும்மலங்களும் விலகி விடும் என்பது கருத்து. மலம் நீங்கிய சுத்த ஆன்மா சிவபோகத்தில் திளைக்கும் என்பதைத்தான் தட்சிணாமூர்த்தி சின் முத்திரை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஓம் சிவாய நம.